ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. கர்த்தர் சேயீரிலிருந்து புறப்பட்டு ஏதோமின் வெளியிலிருந்து நடந்து வருகையில் பூமி டேஸ், வானம் டேஸ், மேகங்கள் டேஸ். விடை: பூமி அதிர்ந்தது, வானம் சொரிந்தது, மேகங்கள் தண்ணீரை பொழிந்தது. கேள்வி எண் 2. கர்த்தருக்கு முன்பாக கரைந்தது எது? இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக கரைந்தது எது? விடை: கர்த்தருக்கு முன்பாக கரைந்தது பர்வதங்கள். இஸ்ரவேலின் தேவனுக்கு முன்பாக கரைந்தது சீனாய். கேள்வி எண் 3. யார் எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின? விடை: தெபொராள் எழும்பும் அளவும் இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின. கேள்வி எண் 4. எப்போது யுத்தம் வாசல் வரை வந்தது? விடை: இஸ்ரவேல் புத்திரர் நூதன தேவர்களை தெரிந்து கொண்டபோது யுத்தம் வாசல் வரை வந்தது. கேள்வி எண் 5. தெபொராளே டேஸ், பாராக்கே டேஸ். விடை: தெபொராளே விழி, பாராக்கே எழும்பு. கேள்வி எண் 6. கர்த்தர் எனக்கு யார் மேல் ஆளுகை தந்தார்? விடை: கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்தார். கேள்வி எண் 7. அமலேக்குக்கு விரோதமாக யாருடைய வேர் துளிர்த்தது? விடை: எப்பிராயீமின் வேர் துளிர்த்தது. கேள்வி எண் 8. ஜனங்களுக்குள்ளே பின் சென்றவர்கள் யார்? விடை: பென்யமீன் மனுஷர். கேள்வி எண் 9. மாகீரிலிருந்து இறங்கி வந்தது யார்? விடை: அதிபதிகள். கேள்வி எண் 10. செபுலோனிலிருந்து இறங்கி வந்தது யார்? விடை: எழுதுகோலை பிடிக்கிறவர்கள். கேள்வி எண் 11. பாராக்கை போல பள்ளத்தாக்கில் கால்நடையாய் அனுப்பப்பட்டவர்கள் யார்?
விடை இசக்கார் மனுஷர். கேள்வி எண் 12. மந்தைகளின் சத்தத்தை கேட்க தொழுவங்களின் நடுவே இருந்துவிட்டது யார்? விடை ரூபன் மனுஷர். கேள்வி எண் 13. யோர்தானுக்கு அக்கறையிலே இருந்துவிட்டது யார்? விடை கீலேயாத் மனுஷர். கேள்வி எண் 14. கப்பல்களில் தங்கியது யார்? விடை தான் மனுஷர். கேள்வி எண் 15. கடற்கரையில் தங்கி தங்கள் குடாக்களில் தாபரித்தது யார்? விடை ஆசேர் மனுஷர். கேள்வி எண் 16. போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றது யார்? விடை செபுலோன் மற்றும் நப்தலி மனுஷர். கேள்வி எண் 17. மெகித்தோவின் தண்ணீர் அருகான தானாக்கிலே யுத்தம் பண்ணியது யார்? விடை கானானியரின் ராஜாக்கள். கேள்வி எண் 18. கானானியரின் ராஜாக்களுக்கு என்ன கிடைக்கவில்லை? விடை திரவிய கொள்ளை கிடைக்கவில்லை. கேள்வி எண் 19. வானத்திலிருந்து உண்டானது எது? விடை யுத்தம். கேள்வி எண் 20. சிசேராவோடே யுத்தம் பண்ணியது யார்? விடை நட்சத்திரங்கள். கேள்வி எண் 21. அவர்களை அடித்து கொண்டு போனது எது? விடை கீசோன் நதி. கேள்வி எண் 22. குதிரையின் குளம்புகள் எதினாலே பிளந்து போயின? விடை பலவான்களின் பாய்ச்சலினால் பிளந்து போயின. கேள்வி எண் 23. யாரை சபிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார்? விடை மோரேசையும் அதன் குடிகளையும் சபிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார். கேள்வி எண் 24. பராக்கிரமசாலிகளுக்கு விரோதமாய் கர்த்தர் பட்சத்தில் துணை நிற்க வராதது யார்?
விடை மோரேஸ் கொடிகள். கேள்வி எண் 25. கூடாரத்தில் வாசமாயிருக்கிற ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் யார்? விடை கேனியனான ஏபேரின் மனைவி யாகேல். கேள்வி எண் 26. அவனுடைய ரதம் வராமல் பிந்தி போனதென்ன? அவனுடைய ரதங்களின் ஓட்டம் தாமதிக்கிறதென்ன என்று புலம்பியது யார்? எங்கிருந்து புலம்பினாள்? விடை புலம்பியது சிசேராவின் தாய். ஜன்னலில் நின்று பலகணி வழியாய் பார்த்து புலம்பினாள். கேள்வி எண் 27. கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று தெபொராள் பாடினாள். விடை வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல் இருப்பார்கள் என்று தெபொராள் பாடினாள். கேள்வி எண் 28. தெபொராளின் காலத்தில் தேசம் எத்தனை வருஷம் அமைதலாயிருந்தது? விடை 40 வருஷம் அமைதலாயிருந்தது. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.